ෆයිල් එක.
பொருளாதாரம் மிகவும் நெருக்கடியான நிலையில் இருக்கிறது என்றால் அதன் திருப்புமுனையை நாம் காலம்.
කවුද ඉල්ලුවේ? ආපහු කැන්සල් කරේ කොහොමද? එනවා කියනකොට දෙන්න බලන් හිටියා. ගත යුතු හැරවුම.
ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தை பார்த்தால் கடந்த வருடம் அதன் நட்டம் இருநூற்று ஐம்பது.
ඒ නිසා ඔබ දක්වන කලබලය අපිට ඉතා හොඳින් තේරුම් ගන්න.
வேலை வட்டுவாகல் பாலத்தை பரசல் கெமிக்கலை மீள ஏற்பாடு, அதே போன்று ஒட்டிச்சுட்டான் அந்த பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்கரை பிரதேசம் இன்றைக்கு முற்றாக அழி வல்வெட்டி துறை பிரதேசத்திற்கு யாருமே கை வைக்காம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர்.
කට්ටිය ප්‍රදේශ
தமிழ் அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து.
தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றது நீங்கள் வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உடைய செயல்பாடு இருந்து ஓடி போற அமைச்சர் வெளியிலே உடலகம கமிஷன்.
තුල දීර්ඝතම කාලයක් මීට කලින් අයවැය ලේඛන විවාදයේදී ඒ අදාළ දින ගණනාවක් ලබා දුන්නේ නැති බව ඔබ දන්නවා.
அண்மை காலத்தில் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்திற்கான நீண்ட நாள் விவாதம் இடம்பெற்றுள்ளது. விவாதத்தில் பல கருத்துக்கள் வேதனையோடு முன்வைக்கப்பட்டிருந்தன.
අපි සම්පූර්ණ දින ගණන ලබා දීලා විවාදයක් පැවැත්වුවා.
சில கருத்துக்கள் கோபத்தினால் முன்வைக்கப்பட்டிருந்தன. சில நியாயமான கருத்துக்களும் இருந்தன.
මේ විවාදය දෙස බලාගෙන ඉන්නකොට සමහර කරුණු වේදනාවෙන් ඉදිරිපත් කරපු කරුණු තිබුණා.
ஹந்தானையில் காணி இல்லாமல் போகும்போது வேதனை ஏற்படுவது புதிய விடயமல்ல. இது தொடர்பான ஆவணங்கள் ஜனாதிபதி செயலகத்தில் உள்ளது.
සමහර කරුණු කෝපයෙන් ඉදිරිපත් කරපු කරුණු තිබුණා.
நாம் பயணிக்கின்ற பொருளாதார பயணம் தீர்மானமிக்க புதிய திருப்புமுனைக்குள் செல்ல வேண்டும் என்று நம்புகின்ற, அதற்காக வேலை செய்கின்ற அரசியல் கட்சியாகும்.
සමහර ඒවා සාධනීය කරුණු තිබුණා. හන්තානේ ඉඩම් අහිමි වෙනකොට වේදනාවට ලක් වෙන එක ගැන අපිට අලුත් දෙයක් නෙවෙයි. ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ තියෙන ෆයිල් එක.
பொருளாதாரம் மிகவும் நெருக்கடியான நிலையில் இருக்கிறது என்றால் அதன் திருப்புமுனையை நாம் காலம் எடுத்து திட்டமிட்டு ஏற்படுத்த வேண்டும்.
කවුද ඉල්ලුවේ? ආපහු කැන්සල් කරේ කොහොමද? එනවා කියනකොට දෙන්න බලන් හිටියා. එන්නේ නැහැ කියනකොට කැන්සල් කරා. හරිද?
உங்களின் அவசரம் எங்களுக்கு நன்றாக தெரிகிறது.
හරිද මම මේ කියන්නේ? ඒ නිසා වේදනාව තේරුම් ගන්න පුළුවන්.
நாம் மிகவும் சரியாக நீண்ட காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த பொருளாதார கொள்கையை நாட்டுக்கும் மக்களுக்கும் உகந்ததாக மாற்றி தீர்மானமிக்க திருப்புமுனையை உருவாக்குவோம்.
අපි මේ ගමන් කරමින් තිබුණු ආර්ථික ගමන තීරණාත්මක ලෙස අලුත් හැරවුමකට භාජනය කළ යුතුයි කියලා විශ්වාස කරමින් ඒ වෙනුවෙන් වැඩ කරන දේශපාලන ව්‍යාපාර.
சக்கரம் உடைந்த வண்டியை திருப்ப முடியாது.
ආර්ථික ඉතාමත් අසීරු තැනක නම් පිහිටෙන්නේ ඒ හැරවුම යම් කාලයක් අරගනිමින් සැලසුම් සහගතව ලබාගත යුතු හැරවුම.
முதலில் சக்கரங்களை பொருத்த வேண்டும். எம்மிடமுள்ள அரசு நிறுவனங்கள் சில தொடர்பில் நான் இங்கே கூறுகிறேன். ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தை பார்த்தால் கடந்த வருடம் அதன் நட்டம் இருநூற்று ஐம்பது பில்லியன் ரூபாவாகும்.
ඒ නිසා ඔබ දක්වන කලබලය අපිට ඉතා හොඳින් තේරුම් ගන්න පුළුවන්. අපි ඉතා නිවැරදි ලෙස මේ දීර්ඝ කාලයක් අනුගමනය කරමින් තිබෙන ආර්ථික ප්‍රතිපත්තිය රටටත් ජනතාවටත් හිතකර ලෙස තීරණාත්මක හැරවුමක අරගෙන.
ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் கடந்த வருடம் நூற்று ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் நட்டமாகும். ஆயிரத்து அறுநூற்று மூன்று மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது.
රෝද ගිලිහුණු රථයකට හැරවුම් ගන්න බැහැ.
ஐ டி என் தொலைக்காட்சியை பார்த்தால் ஆயிரத்து நானூற்று எழுபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது.
ඉස්සෙල්ලා රෝද ටික සදා. අපි සතු තිබෙන රාජ්‍ය ආයතන ඔබට කීපයක් කියන්න.
இலங்கை சீனி தொழிற்சாலையை பார்த்தால் பதினோராயிரத்து நூற்று அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது.
රූපවාහිනී සංස්ථාව බැලුවොත් ඒකේ ගිය අවුරුද්දේ පාඩුව මිලියන දෙසිය පනස්හයයි, ණය තියෙනවා මිලියන එක්දාස් අටසිය තිස් හත.
அரச பெருந்தோட்ட கூட்டுத்தாபனத்தை எடுத்துக்கொண்டால் மூவாயிரத்து இருநூற்று பதினாறு மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது.
ගුවන්විදුලි සංස්ථාව බැලුවොත් ගිය අවුරුද්දේ පාඩුව මිලියන එකසිය පනස් දෙකයි, ණය තියෙනවා මිලියන එක්දාස් හයසිය තුනක.
மில்கோ நிறுவனத்தை பார்த்தால் பதினையாயிரத்து தொன்னூற்று ஆறு மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது. ஏர்லங்கா முன்னூற்று நாற்பது பில்லியன் ரூபாய் கடனில் உள்ளது.
අයි ටී එන් නාලිකාව බැලුවොත් ඒකේ ණය තියෙනවා මිලියන එක්දාස් හාරසිය හැත්තෑහයයි.
பாரிய கடன் சுமையிலுள்ள வருடந்தோறும் பாரிய நட்டத்தை எதிர்கொள்ளும் அரச நிறுவன குழுமமே எங்களிடம் உள்ளது.
ලංකා සුගර් කම්පැනි එක බැලුවොත් ණය තියෙනවා මිලියන එකොළොස් දාස් එකසිය හැට පහක. රාජ්‍ය වැවුලි සංස්ථාව බැලුවොත් ණය තියෙනවා මිලියන තුන්දාස් දෙසිය දාසයක.
பொருளாதாரத்தில் பங்களிப்பு செய்வோரின் எண்ணிக்கையும் மிகவும் குறுகிய மட்டத்தில் உள்ள அரசாங்கமே எமக்கு கிடைத்தது.
අපි මිල්කෝ ආයතනය බැලුවොත් ණය තියෙනවා මිලියන පහළොස් දාස් නනූහයක.
நாம் ஏற்றுமதி வருமானத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதத்தை நூற்றுக்கு பத்து வீதமான ஏற்றுமதியாளர்களே ஈட்டுகின்றனர்.
ඒ අලංකා බැලුවොත් බිලියන තුන්සිය හතළිහක ආසන්න ණයක් තියෙනවා. විශාල ණය බර වලින් පෙළෙන වාර්ෂික විශාල පාඩු ලබන රාජ්‍ය ආයතන සමූහයක් අපිට ලැබෙනවා.
முதலில் பொருளாதார நிலைபேறு தன்மையை உருவாக்க வேண்டும். பொருளாதார நிலைபேற்றை உருவாக்காமல் நாம் திருப்புமுனையை ஏற்படுத்த தயாரில்லை.
ආර්ථිකයට දායකත්ව වෙන කණ්ඩායම් ඉතා කුඩා කණ්ඩායමක් අතර සංකේන්ද්‍ර වුණු රාජ්‍යයක් අපිට ලැබෙනවා.
பொருளாதார நிலைபேற்றை ஏற்படுத்தாமல் முன்னெடுக்கப்படும் சகல திருப்புமுனைகளும் ஆபத்தான விளைவுகளையே தரும்.
උදාහරණයක් ඇටියට ගත්තොත් අපේ අපනයන ආදායම සියයට අනූවක් උපයන්නේ අපනයනකරුවන් සියයට දහයක්.
எமது பொருளாதாரம் உள்ள நிலையில் நாம் சிறிய அளவில் செய்யும் தவறு கூட பாரிய அளவிலான அழிவை கொண்டு சேர்க்கும்.
පළමු කළ යුතු වන්නේ ආර්ථික ස්ථාවරභාවය නිර්මාණය කර ගැනීම. ආර්ථික ස්ථාවරභාවය නිර්මාණය කර ගැනීමෙන් තොරව අපි හැරවුම් ගන්න සූදානම් නෑ මතක තබා ගන්න.
நீங்கள் ஆட்சி செய்த நாடு இது, நாம் ஆட்சி செய்யவில்லை. எனவே நீங்கள் கடுமையான குற்றங்களை செய்து பாரிய அழிவுகளை செய்து ஏற்படுத்திய பொருளாதாரத்தை மீண்டும் நிலைபேற்றை ஏற்படுத்துவதற்கு எமக்கு இருக்கும் பொறுப்பு என்னவென்றால் சிறிய அளவிலேனும் தவறை செய்யாமல் இருப்பதாகும்.
ආර්ථික ස්ථාවරභාවයක් ඇති නොකොට ඇති කරන සියලු හැරවුමක්ම නරක ප්‍රතිවිපාක ගෙන දෙනවා. අපේ ආර්ථිකයේ තිබෙන තත්ත්වය අනුව අපි කුඩා ප්‍රමාණයකින් කරගන්න අත්වැරදීම බරපතල විනාශකාරී අත්දැකීම් ගෙන දෙනවා.
இன்று யாருக்காவது பொருளாதார நிலையற்ற தன்மை உள்ளதென்று கூற முடியுமா?
ඔබ එහෙම ආර්ථිකයක් මේක. ඔබ ඔබ ඔයගොල්ලෝ මහතුරු පාලනය කරපු රට පුතේ.
இல்லை.
අපි පාලනය කරපු රට නෙමෙයි.
நாம்
பொருளாதார நிலைப்பேற்றை உருவாக்க கடும் பிரயத்தனங்களை மேற்கொள்கின்றோம்.
ඒ නිසා ආණ්ඩුවක් හැටියට අපිට මොකද බරපතල වැරදි කරන, බරපතල විනාශයන් කරන, ඇති කරපු ආර්ථිකය යලි ස්ථාවර භාවයට අත්පත් කර ගැනීමේදී අපේ වගකීම තමයි කුඩා ප්‍රමාණයක වුවත් වරදා ගැනීමක් නොකර ගැනීම.
நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதிதான் அமைச்சரவை அமைக்கப்பட்டது. இன்று மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி நான்கு மாதங்களே ஆகும். இந்த நான்கு மாதங்களில் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். எமக்கு சிறந்த எதிர்காலத்திற்கு செல்ல முடியும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிலைவேறு தன்மையை இந்த நான்கு மாதங்களில் நாம் இந்நாட்டில் ஏற்படுத்தியுள்ளோம்.
අද කාට හරි කියන්න පුළුවන්ද ආර්ථික අස්ථාවරභාවයක් තියෙනවා කියලා? නෑ. අපි විශාල ප්‍රයත්නයක් දරනවා මේ ආර්ථික ස්ථාවරභාවය නිර්මාණය කරගන්න. නොවැම්බර් මාසයේ විසි එක් වෙනිදා තමයි කැබිනට් මණ්ඩලෙ පිහිටියේ.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பின்னர் எமது நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புதிய வேலை திட்டத்தையாவது கூறுங்கள்.
අද මාර්තු මාසේ විසි එක, මාස හතරයි. මේ මාස හතර ඇතුළත අපි ඉතාමත් සතුටු වෙනවා. අපිට සුබවාදී අනාගතයකට යා හැකි කියන විශ්වාසයක් ගොඩනැගෙන තරමින් ස්ථාවරභාවයක් අපි මේ මාස හතර ඇතුළත මේ රටේ නිර්මාණය කරා.
ஒன்றுமில்லை. இந்திய அரசாங்கத்திற்கும் எமது மின்சார சபைக்கும் இடையில் சம்பூரில் மின் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைக்க இணக்கத்திற்கு வந்தோம். இலங்கை மின்சார சபைக்கு நூற்றுக்கு ஐம்பது வீதமும் இந்திய நிறுவனத்துக்கு நூற்றுக்கு ஐம்பது வீதமும் கிடைக்கக்கூடிய வகையில் ஒன்றிணைந்த நிறுவனம் ஒன்றை அமைத்து அந்த நிறுவனத்தின் ஊடாக சம்பூரில் நூற்று இருபது மெகாவாட்டுக்கும் அதிக மின்சார உற்பத்தியை மேற்கொள்ளும் நிலையத்தை நாம் உருவாக்க உள்ளோம்.
මම කියනවා දෙදහස් විසි දෙකෙන් පස්සේ අපේ රටේ ආරම්භ කරපු එක අලුත් ව්‍යාපෘතියක් කියන්නේ එකක් මොකුත් නෑ. ඉන්දියානු රජය සහ විදුලි බල මණ්ඩලයක් එකඟතාවයක් අපි ආවා සාම්පූර් වල බලාගාරය ඉදි කරන්න. ශ්‍රී ලංකා විදුලි බල මණ්ඩලයට සියයට පනහකුත් ඉන්දියානු සමාගමට සියයට පනහකුත් අයිති ඒකාබද්ධ සමාගමක් පිහිටවමු.
அதில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை மின்சார சபை கொள்வனவு செய்யும்.
ඒකාබද්ධ සමාගම විසින් සාම්පූර් වල මෙගාවොට් එකසිය විස්සට ආසන්න විදුලි බලාගාරයක් ඇති කරනවා.
சூரிய சக்தி ஊடாக கிடைக்கும் ஒரு அலகு மின்சாரத்தை மிக குறைந்த விலையான பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஒன்பது ஏழு டாலருக்கு நாம் கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டுள்ளோம்.
ඒක නිෂ්පාදනය කරන විදුලිය විදුලි බල මණ්ඩලය මිලදී ගන්නවා. සූර්ය බලයෙන් නිෂ්පාදනය කරන විදුලි ඒකකයක් මිලදී ගන්න අඩුම මිලට ඩොලර් සත පහයි අනූහතට මිලදී ගන්න මිලදී ගැනීමේ ගිවිසුම අපි අත්සන් කරා.
ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையின் பின்னர் அதனை நாம் ஆரம்பிக்க உள்ளோம். கடந்த இரண்டு மூன்று வருடங்களில் முக்கிய அரசு தலைவர்கள் நாட்டுக்கு வந்தார்களா என்று கூறுங்கள்.
ස්ථාවර භාවය. අප්‍රේල් මාසයේ පස් වෙනිදා ඒ සඳහා ඉන්දියානු අග්‍රාමාත්‍ය මෝදී අගමැතිතුමාගේ පැමිණීමත් සමග අපි ඒක ආරම්භ කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
வரமாட்டார்கள். காரணம், வங்குரோத்தடைந்த நாடு. இன்று நிலைபேறு சமிஞ்சையை நாம் கொடுத்துள்ளோம்.
நாங்கள் இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு முன்பு எங்களுடைய ஜனாதிபதி மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்து அதன் மூலமாக இந்த நாட்டின் அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்கப்பட வேண்டும். அதில் விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விசேடமாக இன்றைக்கு நாங்கள் வடக்கை நோக்கிய பெரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු ඇමතිතුමනි. තව විනාඩි දෙකයි.
அந்த வகையில் குறிக்கட்டுவான் பாலத்தை மீள் புனரமைப்பதற்கான வேலை, வட்டுவாகல் பாலத்தை புனரமைப்பதற்கான வேலை, பரந்தன் கெமிக்கல் இல்லாது போயிருக்கின்றது. பரந்தன் கெமிக்கலை மீள கட்டி எழுப்புவதற்கான செயற்பாடு, அதே போன்று ஒட்டிச்சுட்டான் பிரதேசத்தில் இருக்கின்ற ஓட்டு தொழிற்சாலையை மீள புனரமைத்திருக்கின்றோம். கடந்த வாரத்தில் அதை திறந்து வைத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி உப்பளத்தை மீள திறந்து வைத்து அது மாத்திரமல்ல குறிஞ்சா தீவு என்கின்ற உப்பளத்தை மீள புனரமைப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, கே கே பிரதேசத்தில் மிக நவீன முறையில் தொழில் வலயம் ஒன்றை உருவாக்குவதற்கு அதற்கான ஏற்பாடுகள். அது மாத்திரமல்ல, விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள் இருபதுக்கு அதிகமான புதிய முதலீட்டாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். வந்து தாங்கள் நிச்சயமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை கட்டி எழுப்புகின்றோம் என்று உத்தரவாதத்தை தந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, பருத்தித்துறை அதே போன்ற விசேடமாக விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு எங்களுடைய விசேடமாக அந்த பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்கரை பிரதேசம் இன்றைக்கு முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றது, ஒழிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிரதேசத்தை மீள கட்டி எழுப்புகின்ற நடவடிக்கைக்கு அங்கு இருக்கின்ற தமிழ் தோழர்கள், அது மாத்திரமல்ல தமிழர்கள், பல தமிழர்கள் முன் வந்திருக்கின்றார்கள். தாங்கள் தாங்களுக்கு இல்லாது போயிருக்கின்ற இந்த கடற்கரை பிரதேசத்தை கட்டி எழுப்புவதற்கு தாங்களே நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம் என்று. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு விசேடமாக பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கரையோர பிரதேசம்
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු අමාත්‍යතුමනි.
வினாடி கரையோர பிரதேசமான அந்த விகுதியை புனரமைப்பதற்காக இது நாள் வரைக்கும் வல்வெட்டி துறை பிரதேசத்திற்கு யாருமே கை வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த பிரதேசம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர் என்று. ஆனால் இந்த முறை விசேடமாக இன்றைக்கு பெருந்தெருக்கள் அமைச்சின் கீழ், விசேடமாக எங்களுடைய பிமால் ரத்நாயக்க அமைச்சரின் கீழ் இன்றைக்கு அந்த விகுதியும் புனரமைக்கப்படுகின்ற இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்துக்கு பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அடிக்கட்டுமான வேலைகளை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். அவ்வாறான வேலைகள் செய்கின்ற போது ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து அவர்களுக்கு வேறு விதமான விமர்சனங்கள் எதுவுமே கிடையாது, அதனால் எங்களை பார்த்து ஊளையிடுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த ஊளைகளை கண்டு நாங்கள் ஓடி ஒதுங்க போவதில்லை. ஏனென்றால் மக்களான எங்களுடைய பக்கம் இருக்கின்றது. நேற்றும் கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எங்களுடைய வேற்று மனுக்கள் பதினேழு பிரதேச சபைகளுக்கு முன்வைத்திருக்கின்றோம். அந்த பதினேழு சபைகளிலும் எந்த ஒரு சபையும் எந்த ஒரு நபரும் நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு வேற்றுமனு பத்திரம் என்றால் வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் வேற்றுமனு மாத்திரமே.
කාලය අවසానයි ගරු අමාත්‍යතුමනි.
அதனால் இம்முறையும் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வெற்றி வகை வெற்றி கொடியை நாட்டப் போவது தவிர்க்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு அந்த அந்த மக்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலே சில கருத்துக்களை கூறிக்கொண்டு போகின்றார். கௌரவ அமைச்சருக்கு சொல்ல வேண்டும், வடமாகாணத்திலே, யாழ்ப்பாணத்திலே, வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்புமனுகளும் எதுவுமே நிராகரிக்கப்படவில்லை. மன்னாரிலே மட்டும் உண்டு, அதுவும் நீதிமன்றத்துக்கு செல்ல போகிறோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, இலங்கை தமிழரசு கட்சியும் யாழ் மாவட்டத்தில் அனைத்து வேட்பு மனுகளையும் நாங்கள் எங்களுடைய தாக்கல் செய்த வேட்புமனுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல நாங்கள் அனைத்து சபைகளையும் ஆட்சி அமைப்போம். ஏனென்றால் இந்த தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றதை வாழ்த்துறோம். தே தேர்தல் வெல்ல வேணுமன்றதுக்காக அவருடைய ஊரை பற்றியும் சொல்லி அதையும் சொல்றதை வாழ்த்துறேன் நான் உங்களை. ஆனால் நீங்கள் வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உங்களுடைய செயல்பாடு இருந்திருக்கே தவிர ஆறு மாத ஆட்சி காலத்திலே நீங்கள் நீங்கள் ஆறு மாத ஆட்சி கால பகுதியிலே நீங்கள் எதுவும் இந்த இதுவரைக்கும் செய்யவில்லை என்றதை நாங்கள் சொல்றோம். மிக முக்கியமாக மிக முக்கியமாக எங்களுடைய வடமாகாணத்தை பற்றி எதுவுமே நீங்கள் செய்யவில்லை, நீங்கள் செய்ய போவதும் இல்லை, நீங்கள் செய்யவும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. மக்கள் உணர்ந்து விட்டார்கள். பட்டலந்த கொமிஷனை பற்றி பாராளுமன்றத்தை சமர்ப்பித்த நீங்கள் பரணகம கமிஷன், எல்எல்ஆர்சி ரிப்போர்ட், ஆ உடலகம கமிஷன்லே வெளியே செல்கிறார் அமைச்சர். இந்த உடலகம கமிஷன் ஓடி போறார் அமைச்சர் வெளியிலே. உடலகம கமிஷன் இதிலே வந்து கொல்லப்பட்ட தமிழ் மக்களை பற்றி இந்த சபையிலே ஒரு வார்த்தை கூட முன்வைக்க தகுதி இல்லாதவர்கள் ஆ, இன்று சபையை விட்டு ஓடி செல்றார். உண்மையிலேயே நிதி அமைச்சினுடைய விவாதம் අද මුදල් අමාත්‍යාංශයේ විවාදය නිසා විශේෂ කාරණා දෙක තුනක් ගැන මම අවධානය යොමු කරන්න කැමතියි. මේ අයවැය පළ දෙවනවර කියවීමේ කතාවේ සිටම මම දිගින් දිගටම ප්‍රශ්න කරා මේ ආණ්ඩුවෙන්, ඇයි මේ බදු සහන දෙන බදු සහන දීම සහ බදු ගැසීම පිළිබඳව ආණ්ඩුවේ තියෙන ප්‍රතිපත්තිය පිළිබඳව ප්‍රශ්න කරා. අපි ඇහුවා පැහැදිලිවම සිගරට් කොම්පැනියට විතරක් සියයට පනස් හයක බද්දක් ගහලා තියෙනවා, අනෙකුත් ප්‍රොඩක්ට්ස් වලට සියයට අනූවක් සීයක් වෙනකල් බදු අය කරලා තියෙනවා. ඇයි සිගරට් කම්පැනියෙන් බදු අය කරගන්නේ නැත්තේ කියන ප්‍රශ්නේ ඉතා පැහැදිලිව ඇහුවා. ඒකට පිළිතුරු නෑ. පහුගිය කාලේ කිව්වා සිගරට් කම්පැනි එකෙන් පගා අරගෙන ඇමතිවරු තමයි මේ බදු ගහන්න නැතුව තියෙන්නේ. ඉතින් මේ ආණ්ඩුවෙත් එහෙමද දන්නේ නෑ. ඊට පස්සේ අපි ඇහුවා පහුගිය රජයෙන් බිලියන නවසිය හැට හතරක බදු සහන මහා පරිමාණ ව්‍යාපාර වලට දීලා තිබ්බා. ඇයි මේ රජයෙන් කුඩා මිනිහට බදු ගහන්න නැතුව බිලියන නවසිය හැට හතරක් මේ බදු නැවත අය කරගන්න මොන හරි ක්‍රමවේදයක් තියෙනවද? මොකුත් නෑ. ඒ බදු සහන එහෙමම දීලා තියෙනවා. පහුගිය ආණ්ඩුව කාලේ දිගටම අපි මතු කරා මහජන බැංකුව ලංකා බැංකුවේ අය කර අය කර අය නොකරගත් මුදල් non performing loans ඒ ඒ වගේ ඇසට්ස් තියෙනවා. ඒවා අය කරගන්නවද කියලා ඇහුවා. මොකුත් සද්දයක් නෑ. හැබැයි මේ ආණ්ඩුව හරහා පොඩි මිනිහට සෑහෙන්න අපරාධයක් කරලා තියෙනවා. කොච්චර අපරාධයක් කරලා තියෙනවද කියලා කිව්වොත් එහෙම දැන් මේ අවස්ථාව වෙනකොට වැඩිහිටියන්, ඒ කියන්නේ අවුරුදු හැටෙන් හැටෙන් වැඩි කට්ටියට, මේ රටේ ඉන්න ජ්‍යෙෂ්ඨ පුරවැසියන්ටත් අසාධාරණයක් මේ ආණ්ඩුවෙන් කරනවා. මම මං ගාව තියෙනවා ලියුමක්, වැඩිහිටි පුරවැසි සාමූහිකයේ වැඩි වැඩිහිටි පුරවැසි සාමූහිකයේ. දැන් මේගොල්ලන් ඉල්ලීමක් කරලා තියෙනවා මේ විත්හෝල්ඩින් ටැක්ස් එක සියයට දහයක් දහයකට වැඩි කිරීම තුලින් මම මං හිතන්නේ මං මුදල් කාරක සභාවේ සභාපතිතුමන් ඇහුවා එහෙම කරන්න පුළුවන්ද කියලා. ඒගොල්ලන්ට බදු ගහන්නේ නැහැ. ඒගොල්ලන් ඇෆිඩවිට් එකක් දුන්නොත් පුළුවන් කියලා කිව්වලු. මේක ගෝඨාභය රාජපක්ෂ මගේ වචනේ තමයි සර්කියුලර් එක කිව්වා වගේ කතාවක්. ඇෆිඩවිට් එකක් දීලා බදු ගෙවන්න නැතුව ඉන්න පුළුවන් කියලා කියනවා. දැන් මේකේ ඇත්තටම වෙන්නේ මේක නීත්‍යානුකූලව මේගොල්ලන් බදු ගෙවන්න නැති අය කියලා ඔප්පු කරන්න මේගොල්ලන් ටැක්ස් ඇකවුන්ටන්ට් කෙනෙක් හයර් කරගෙන දැන් මේ බදු ගහන එකටත් වඩා ඒ බදු සහ ලැබෙන සියයට විත්හෝල්ඩින් ටැක්ස් එක ඒගොල්ලන්ට ගැහුවත් නැතත් ඒ මුදල ටැක්ස් ඇකවුන්ටන්ට් ගෙවන්න ගෙවන්න වෙන එකක් තමයි වෙන්නේ. ඉතින් දැන් මේ මේගොල්ලන් ඉල්ල ඉල්ලීම් කරලා තියෙනවා දැන් සියයට හතක් වගේ සුළු පොලි මුදලකින් තමයි ෆික්ස් ඩිපොසිට් තියාගෙන ඉන්න කට්ටිය දැන් තමන්ගේ ජීව ජීවිතය අරගෙන යන්නේ. ඉතින් පහුගිය කාලේ තිබ්බා වගේ අඩුම තරමේ සියයට පහළොවක් හරි මේගොල්ලන්ට දෙන්න කියලා අපි මේක දිගටම ඉල්ලුවා. ඉතින් මේ මේ ආණ්ඩුව වැඩිහිටියන්ට සීනියර් සිටිසන්ස්ට පවා පහර දීලා මහා පරිමාණ සමාගම් වලට බිලියන නවසිය හැටහයක බදු සහන දෙන ආණ්ඩුවක්. සිගරට් කම්පැනියට බදු සහන දෙන ආණ්ඩුවක්. ඒක නිසා මේ ආණ්ඩුවේ ක්‍රියාකලාපය පිළිබඳ ජනතාව ඉතා අප්‍රසාදයෙන් ඉන්න බව පැහැදිලි. මේ ආණ්ඩුවේ ඉන්න කමෙන්ට් ගහන මඩ බලකාය මෙන්න මේ වගේ කතාවලට අපිට ඇවිල්ලා කමෙන්ට් ගහයි. දිගටම පුළුවන් තරම් කමෙන්ට් ගහයි. මං දැක්ක මේ කමෙන්ට් බලකාය මෙහෙවන අය කියන්න ඕනේ. මං දැක්ක පහුගිය කාලේ හාමුදුරු නමක් කියලා තියෙන එකටත් ගිහිල්ලා ගහලා තියෙනවා කමෙන්ට් බලකාය එකම කමෙන්ට් එක. මට ගහන එකම තමයි මිනිහටත් ගහන්නේ. සමා වෙන්නේ ස්වාමීන් වහන්සේටත් ගහන්නේ. ඉතින් ඒක නිසා මේ කමෙන්ට් බලකාය තියාගෙන තව කොච්චර කල් යන්න පුළුවන්ද කියලා බලමු. මුදල් අමාත්‍යාංශයේ යටතේ තියෙන තව කාරණයක් තමයි දේශපාලන වේදිකාවල කිව්වා මේ දුන්න බාර් පර්මිට් කැන්සල් කරනවා කියලා. මේ වෙනකොට පහුගිය ආණ්ඩුවෙන් පගා හැටියට දුන්න බාර් පර්මිට් එකසිය හැත්ත දෙකකින් දැනට එකසිය පනහක් තාම වැඩ. ජනාධිපතිවරයා බලයට ඇවිල්ලා මාස හයක්. මුදල් අමාත්‍යාංශයෙන් තමයි මේවා ලබා දුන්නේ. මේ දේශපාලනයට දුන්න අල්ලස් කියලා කිව්වේ. එක්දාස් නවසිය විසිහයේ එක්සයිස් ඕඩිනන්ස් එක යටතේ තියෙනවා වයස අවුරුදු දහඅටෙන් වැඩි දහදාහක් ඉන්නවා නම් තමයි බාර් පර්මිට් එකක් දෙන්න පුළුවන්. කිලිනොච්චි දිස්ත්‍රික්කයේ ඉන්න ඡන්ද දාහකේම අනූහතර දාහයි. හැබැයි කිලිනොච්චි දිස්ත්‍රික්කයට බාර් පර්මිට් දාහතක් දීලා තියෙනවා. එහෙම බැලුවොත් පන්දාහකට එකක්. වයස වැඩි දහඅටෙන් වැඩි අයට දහදාහට අඩු දහදාහක් ඉන්නවා නම් තමයි දෙන්න පුළුවන්. ගරු ඇමතිතුමා මේ වගේ දේවල් වලට කටයුතු කරා නම් හොඳයි. උතුර ගැන බොරු කිය කී ඉන්නේ නැතුව. ආ ඒ වගේම තමයි මේකේ මෙන්ඩිස් කම්පැනිටත් දීලා තියෙනවා. නිෂ්පාදනය කරන මැනුෆැක්චරින් කම්පැනි එකට බාර් පර්මිට් දෙන්න බෑ කියලා එක්දාස් නවසිය විසිහය එක්සයිස් ඕඩිනන්ස් එකේ තියෙනවා. හැබැයි මෙන්ඩිස් සමාගමටත් දීලා තියෙනවා.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි තියෙන්නේ.
මම දැක්කා. සෝරි.
ඔබතුමාට විනාඩි දෙකයි.
ඔව්, ඇමතිවරුන් ඇවිල්ලා මේ මෙන්ඩිස් සමාගම ගැනත් කතා කරා. ඒ වගේම